பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன மல்லி, 2 நாளா ஆளையே காணோம். வீடு வேற பூட்டி இருந்துச்சு.
அதுவா வெண்பா, என்னோட அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்.
ஓ அப்படியா? எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நலம்தான் வெண்பா. ஆமா, நீ எதுக்கு 2 நாளா என்னை தேடிக்கிட்டு இருந்த?
அது ஒண்ணும் இல்ல மல்லி, நான் ஒரு பண்ணை குட்டை போட்டு மீன் வளர்க்கலான்னு இருக்கேன். அதான் உன்கிட்ட யோசனை கேட்கலான்னு வந்தேன்.
அப்படியா வெண்பா, என்ன மீன் வளர்க்கறதா இருக்க?
உணவு மீன் தான் வளர்க்கறதா இருக்கேன். உனக்கு எதுனா விவரம் தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லேன்.
உணவு மீனா? நான் வண்ண மீன் வளர்த்து தான் அனுபவப்பட்டிருக்கேன். உணவு மீன் பத்தி எனக்கு பெருசா தெரியாதே.
என்ன மல்லி இப்படி சொல்ற? உன்னை நம்பித்தானே வந்தேன்.
நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டா சொல்ல மாட்டேங்கிற? ஆனா இப்போ கரிமீன்னு ஏதோ உணவு மீன் நல்லா போறதா கேள்விப்பட்டேன்.
கறி மீனா? நான் கேள்விப்பட்டதே இல்லையே. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கெண்ட மீனு, கெளுத்தி மீனு தான்.
இந்த கரிமீனுக்கு இப்ப நல்ல மவுஸ் இருக்குதாம். அதனால இத வளர்த்தா நீ நல்ல லாபம் எடுக்கலான்னு நினைக்கிற.
நல்ல யோசனை தான் மல்லி. ஆனா இத பத்தின விவரம் தெரியாம எப்படி ஆரம்பிக்கிறது?
அத பத்தி நீ ஒன்னும் கவலைப்படாத. எனக்கு இத பத்தின விவரம் எங்க போனா கிடைக்கும்னு தெரியும். வா, இப்பவே போலாம்.
சரி வா போலாம் மல்லி. மல்லி, நீ சொன்ன இடம் இதுதானா? ஆமா, இங்க யாரு என்ன விவரம் சொல்ல போறாங்க?
கரிமீன் வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி DR.B.சிவமணி அவங்க சொல்றத கவனமா கேட்டுக்க.
கரிமீன் என்பது ஆங்கிலத்தில் பேர்ல் ஸ்பாட் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மீன் கரிய பச்சை நிற உடல் மேற்பரப்பில் காணப்படுகிறது. முத்துக்கள் போன்று மின்னும் புள்ளிகள் காணப்படுவதால் இது பேர்ல் ஸ்பாட் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மீன் உலக அளவில் தென்னிந்திய தீபகற்பம் மற்றும் இலங்கை இவ்விரு நாடுகளில் மட்டுமே காணப்படுகிறது. இவற்றின் இயற்கை வாழ்விடம் உவர்நீர் நிலைகள். ஒன்று கடல் நீர் பின்பரப்பு மற்றும் ஆறு கடல் கூடும் இடங்களில் வாழ்கிறது. இவ்வகை மீன்களின் சிறப்பம்சம் என்னவென்றால் இவற்றின் உப்பு தாங்கும் திறன் மிக அதிகம். அதாவது இந்த மீன்கள் 0 ppt முதல் 30 ppt வரை உள்ள உப்புத்தன்மையில் வாழும் இயல்புடையது. இந்த உப்புத்தன்மை மாற்றம் இதன் வாழ்வை பாதிப்பதில்லை. இந்த 0 முதல் 30 ppt அளவுள்ள உப்புத்தன்மையில் வாழக்கூடிய இயல்புடையது. ஆனால் இதை வாழத்தகுந்த உப்புத்தன்மையானது 10 முதல் 15 ppt என்பது ஆப்டிமம் சலைனிட்டி லெவல். இம்மீன்கள் இயற்கையில் நுண்ணிய தாவர உயிரிகளை ஃபைட்டோபிளாங்டன்ஸை உணவாக உட்கொள்கிறது. சில விலங்கு நுண்ணுயிர்கள் ஜூ பிளாங்டான் மற்றும் கழிவு சிதைவு பொருட்கள் டெட்ரிட்டஸ் ஆகியவற்றை உணவாக உண்டு உயிர் வாழ்கிறது. இவற்றின் இனப்பெருக்கம் இயல்பான வாழ்விடத்தில் இவை 50 முதல் 60 கிராம் எடை இருக்கும்போதே இனப்பெருக்கத்திற்கு தகுதி அடைகின்றன. இவற்றின் இனப்பெருக்க காலம் மார்ச் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை நீள்கிறது. இம்மீன்கள் இயற்கையாக தனது துணையை தேர்ந்தெடுத்து அவற்றுடன் இனப்பெருக்கம் செய்யும். பல மீன்கள் இருந்தாலும் இவை ஏதாவது ஒரு மீனை தேர்ந்தெடுத்து ஆண் பெண் துணையாக தனது முட்டைகளை ஒரு மறைவிடத்தை தேர்ந்தெடுத்து ஒரு பிடிமான பரப்பு சம் சப்ஸ்ட்ரேட், அதை மேலும் இலைகள் அல்லது மட்டைகள் கற்கள் இவற்றில் தகுந்த சூழலில் பெண் மீன்கள் முட்டைகளை ஈனும். ஆண் மீன் அதன் மீது மில்ட் எனும் விந்தணுவை தெளிக்கும். இதன் மூலம் இந்த முட்டைகள் கருவுற்ற முட்டைகள் 2 முதல் 3 நாட்களில் லார்வே எனப்படும் லார்வே ஹேட்ச் அவுட்க்கு முட்டைகள் பொரித்து லார்வே வெளிவரும். 2-3 நாட்களில் இந்த இரண்டு மீன்களும் பெற்றோர் மீன்கள் இந்த முட்டைகளை தனது துடுப்பு முட்கள் மூலம் விசிறி போல வீசி முட்டைகளை காக்கும். பிற மீன்கள் இந்த முட்டைகளை உண்ணாத வண்ணம் அவற்றை தடுத்து நிற்கும். இந்த முட்டைகள் ஈன்ற பிறகு இந்த மீன்கள் கொஞ்சம் மூர்க்கமாக மற்ற மீன்களை தாக்கும், அதனுடைய டெரிட்டரியில் வராமல் பார்த்துக்கொள்ளும். ஸோ இது போல இவற்றின் இயல்பு வாழ்க்கை இருக்கிறது. இதனை நாம் எந்த அளவு பண்ணைகளை பயன்படுத்தி கொண்டு இனப்பெருக்கம் செய்து முட்டைகளையும் உற்பத்தி செய்யலாம். வளர்ச்சியடைந்த மீன்கள் சந்தைக்கு தேவைப்படும் அளவுள்ள மீன்களையும் உற்பத்தி செய்யலாம். இம்மீன்களை பண்ணையில் வளர்ப்பதால் கிடைக்கும் லாபத்தை இப்போது பார்க்கலாம். இம்மீன்கள் கேரள மாநிலத்தில் அதிகமாக விரும்பி உண்ணப்படுகின்றன. இம்மாநிலத்தில் மட்டும் 4 கோடி குஞ்சுகள் ஆண்டொன்றுக்கு தேவைப்படுகிறது. ஆனால் சப்ளை, அதாவது கிடைப்பது 80 லட்சம் குஞ்சுகள் மட்டுமே. ஸோ இந்த சப்ளை டிமாண்ட் டிஃபரன்ஸ் தட்டுப்பாடு 3.2 கோடி விதைகள் அல்லது குஞ்சுகள் தட்டுப்பாடு உள்ளது. இந்த இடைவெளியை பூர்த்தி செய்ய 3 கோடி விதைகள் அல்லது குஞ்சுகளை உற்பத்தி செய்ய வேண்டும். ஸோ ஒரு குஞ்சு 10 ரூபாய் என்றாலும் 3 கோடி விதைகள் சேர்ந்து 30 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டும் அளவுக்கு இதில் வாய்ப்பு உள்ளது. இது குஞ்சுகளை உற்பத்தி செய்து விற்பதன் மூலம். சில விவசாயிகள் குஞ்சுகளுக்கு பதிலாக கறி மீனை, அதாவது மீட் ஃபிஷ், வளர்ச்சியடைந்த சந்தைக்கு தேவையான மீன் உற்பத்தி செய்யும் விவசாயிகள் 10,000 டன் தேவைப்படுகிறது கேரளாவில். ஆனால் சந்தையில் 2000 டன் மட்டுமே கிடைக்கிறது. ஸோ மீதமுள்ள 8000 டன் அளவுள்ள மீன்களை நாம் நமது பண்ணையில் உற்பத்தி செய்து விற்பனை செய்யும் வாய்ப்பு உள்ளது. ஸோ இதன் மூலம் 60 கோடி ரூபாய் ஆண்டொன்றுக்கு ஈட்டும் வாய்ப்புள்ளது. இது அனைத்து விவசாயிகளும் சேர்ந்து செய்யக்கூடியது, ஒரு விவசாயிக்காக சொல்லவில்லை. அடுத்தது மீன் குஞ்சு பொரிக்கும் தொழில்நுட்பம் எப்படி நாம் பண்ணையில் செய்யலாம். மீன் குஞ்சு பொரிப்பது பண்ணையிலும் செய்யலாம், குளங்களில் அல்லது நீர்நிலைகளிலும் செய்யலாம். பண்ணையில் செய்வதற்கு நமக்கு தேவை ஒரு RCC reinforced cement concrete தொட்டி அல்லது fibre reinforced plastic or FRP tank. இதன் கொள்ளளவு 5 டன் இருக்க வேண்டும். அதன் அளவானது 3 மீட்டர் நீளமும் 2 மீட்டர் அகலமும் 1.2 மீட்டர் உயரமும் இருக்க வேண்டும். இதில் நீர் உள்வரத்து வெளிவரத்து வசதி ஏற்படுத்தியிருக்க வேண்டும். உப்பு நீரின் அளவு 10 ppd முதல் 15 ppd வரை இருந்தால் நல்லது. அல்லது அருகில் உங்களுக்கு கிடைக்கும் உவர் நீரின் உப்புத்தன்மையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இயற்கையாக அவர்கள் இனப்பெருக்கம் செய்வதற்கு சப்ஸ்ட்ரேட் எனப்படும் பிடிமான பரப்பு தேவைப்படுகிறது. அதற்காக மண் ஆல் செய்யப்பட்ட சட்டிகளையும் பிளாஸ்டிக் டப் அல்லது கற்கள், மண் பலகைகள் இவற்றை தண்ணீருக்கு அடியில் நீங்கள் வைக்கலாம். ஒரு டன்னுக்கு 2 மீன்கள் என்ற வீதம் 5 டன் கொள்ளளவுள்ள தொட்டியில் 10 மீன்களை நாம் விடலாம். காற்று வசதி பபுள் ஸ்டோன் மூலம் காற்று வழங்க வேண்டும். ஆண் பெண் விகிதம் 2க்கு 3 என்ற விகிதத்தில் அந்த தொட்டிகளில் மீன்களை அடைக்கலாம். இனப்பெருக்க மீன்கள் தேர்ந்தெடுத்தல். இனப்பெருக்க மீன்களுக்கு குறைந்தது 100 முதல் 150 கிராம் எடை கொண்ட மீன்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். எடை அதிகமாக இருந்தால் முட்டைகளின் எண்ணிக்கை அதிகமாக கிடைக்கும். ஸோ 200 கிராம் எடையுள்ள மீன்களையும் நாம் தேர்ந்தெடுக்கலாம். மீன்களை தேர்ந்தெடுக்கும் போது அவை பிரகாசமான வண்ணம் கொண்டவையாக இருக்க வேண்டும். கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும் மீன்களாக இருந்தால் நல்லது. இதில் ஆண் பெண் மீன்கள் இரண்டும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி இருக்கும். பெண் மீன்களை அடையாளம் காண அதன் பிறப்புறுப்பில் பாப்பிள்ளை போன்ற குறு நீட்சி இருக்கும். இவைதான் முட்டைகளை ஈனும். ஸோ அதை பார்த்து நாம் பெண் மீன்களை அடையாளம் கண்டறியலாம். ஆண் மீன்களுக்கு இந்த குறு நீட்சி இருப்பதில்லை. உணவானது இந்த காலங்களில் உணவு 5% உடல் எடைக்கேற்ற செயற்கை உணவு வழங்க வேண்டும். இந்த செயற்கை உணவு இனப்பெருக்க காலத்திற்கான உணவு, லார்வே வளர்ப்பதற்கான உணவு, முதிர் மீன்கள் வளர்ப்பதற்கான உணவு, எல்லா உணவுகளையும் மத்திய உவர்நீர் மீன் ஆராய்ச்சி நிறுவனம் தயாரித்து வழங்குகிறது. நீங்கள் தனியார் வணிக தயாரிப்புகளையும் பயன்படுத்தலாம். 2 முதல் 3 மாதங்களில் மீன்கள் இணை சேர்ந்து முட்டைகளை ஈனும் இந்த தொட்டிகளில். இதற்கு 2-3 மாதங்களாகும். 10 மீன்கள் குறைந்தது 2-3 இணை உருவாகும். 5 டன் கொள்ளளவுள்ள தொட்டியில் 10 மீன்களை நிரப்பியுள்ளோம். இந்த 10 மீன்கள் இணைந்து குறைந்தது 2-3 இணைகளாவது உருவாகும். இந்த 3 மாதத்தில் 3 முறை முட்டைகளை ஈனும். ஸோ 6 மாதங்களில் குறைந்தது 8 முறை நமக்கு முட்டைகளை பெறலாம். ஸோ ஒவ்வொரு முறையும் 800 முதல் 1000 முட்டைகளை ஈனும். இவற்றை வளர்க்கும்போது குறுமீன் குஞ்சுகள் குறைந்தது 500 கிடைக்கும். ஸோ குறைந்தது 8 முறை முட்டைகளை ஈனும்போது 500 குஞ்சுகள். ஸோ மொத்தம் சேர்த்து 4000 குஞ்சுகள் பெறலாம் 6 மாதத்தில். ஒரு குஞ்சு 10 ரூபாய் என்று விற்றாலும் 40,000 ரூபாய் லாபம் ஈட்டும் தொழில் இது. அடுத்ததாக இந்த மீன்களை நாம் ஹாப்பா என்னும் முறையில் குளங்களிலும் வளர்க்கலாம். குளங்களில் வளர்க்கும்போது இதற்கான கட்டமைப்பு வசதி செலவு குறைவு. நைலான் வலை வாங்க வேண்டும். நைலான் வலை அதன் அளவு 1.5 மீட்டர் நீளம், 1 மீட்டர் அகலம், 0.75 மீட்டர் உயரம் கொண்ட நைலான் வலைகள் வாங்கலாம். அதனை 4 மூலைகளிலும் சவுக்கு கொம்புகள் கொண்டு கட்ட வேண்டும். குளங்களில் சப்ஸ்ட்ரேட் எனப்படும் மண்ணாலான சட்டியை வைக்க வேண்டும். ஹப்பா நைலான் வலைக்குள் ஒவ்வொரு வலையிலும் 6 மீன்கள் வரை இடம்பெறலாம். இது குறைந்த முதலீடு. நீரை பம்ப் மூலம் பம்ப் செய்ய வேண்டிய தேவையில்லை, மின்சார தேவையில்லை. பொதுவான நீர்நிலை வளர்க்கும் போது உட்கட்டுமான அமைப்பு செலவு இல்லை. குறைந்த அளவு செயற்கை உணவு கொடுத்தாலே போதுமானது. இதனால் இதன் முதலீடு மிகவும் குறைவு.
முட்டைகளின் எண்ணிக்கை அதிகமாக கிடைக்கும், குஞ்சுகளும் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு உண்டு. இது நீர்நிலைகள் அருகில் உள்ள விவசாயிகள் அதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். இல்லாதவர்கள் பண்ணை அமைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த முட்டைகள் உருவாக்கப்பட்டு இந்த முட்டைகளை நாம் வளர்க்க லார்வே வளர்த்தல் தொழில்நுட்பம் பயன்படுகிறது. இந்த முட்டைகளை மீன்கள் ஈன்றவுடன் அதை அருகில் பார்த்து உடனே நீக்க வேண்டும். இல்லையெனில் அவை பேரண்டல் கேர் என்ற முறையில் குஞ்சுகள் வெளிவந்து அவற்றை பிடிப்பது கடினமாகிவிடும். ஸோ முட்டைகள் ஈன்றவுடன் அவற்றை பிரித்து பண்ணையில் உள்ள FRP tank 100 litre இருக்கிற டேங்க்குக்கு மாற்றணும். அதில் தண்ணி வந்து உவர்நீர் தன்மை, பெற்றோர் மீன்கள் இருக்கிற குளத்தில் இருக்கிற உவர்நீர் தன்மையே இதுலேயும் நம்ம இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். முட்டைகள் வந்து சப்ஸ்ட்ரேட்லேருந்து கொண்டு வரும்போது FRP டேங்க்லேயே வைக்கணும். போதுமான மெல்லிய காற்றோட்டம் வச்சுக்கணும். மெல்லிய நீர் உள்ளேற்றம் வெளியேற்றம் இருக்கணும். 2-3 நாட்களில் லார்வே முட்டையிலிருந்து வெளிவரும். இந்த லார்வேக்கான உணவு 3 முதல் 4 நாட்களில் ரோட்டிஃபர் எனப்படும் விலங்கு நுண்ணுயிரி வழங்கப்பட வேண்டும். 5 முதல் 10 ரோட்டிஃபர் ஒரு லார்வே என்ற கணக்கில் 5 முதல் 6 முறை ஒரு நாளுக்கு வழங்க வேண்டும். முட்டை பொரித்த 5 முதல் 10 நாட்களில் ரோட்டிஃபர் மற்றும் குளோரெல்லா நானோகுளோரோப்சிஸ் அப்படின்ற பாசிகளை உணவுக்கு வழங்கலாம். அந்த தண்ணீர்கள் வெளிர் பச்சை நிறத்தில் இருப்பது நல்லது. 7 முதல் 15 நாட்களான பொரித்த குஞ்சுகளுக்கு ஆர்டிமியா எனும் உயிரி உணவாக வழங்கலாம். இது 2 முதல் 5 என்ற அளவில் பெர் ஒரு மில்லிமீட்டர் நம்ம டேங்கில் இருக்க தண்ணிக்கு 2 முதல் 5 ஆர்டிமியா ஒரு ml ஒரு மில்லி லிட்டருக்கு வழங்கலாம். 15 முதல் 25 நாட்களில் ஆர்டிமியாவுடன் நுண்ணிய செயற்கை உணவு லார்வே உணவு வழங்கலாம். இதில் 55% புரதம் இருக்க வேண்டும். 25 முதல் 30 நாட்களில் நுண்ணிய லார்வே உருண்டை வழங்க வேண்டும். இந்த உணவுகள் 5 முதல் 6 முறை ஒவ்வொரு நாளும் கொடுக்க வேண்டும். இது 30 நாட்களுக்கான உணவு முறை. 30 நாட்களுக்கு பிறகு அவை நாற்றங்கால் வளர்ப்புக்கு மாற்றப்படும். இந்த நேரங்களில் 3 முதல் 4 வாரங்களில் லார்வேவானது உருமாறி மீன் குஞ்சாக மாறியிருக்கும். ஸோ இவை நாற்றங்கால் வளர்ப்பில் இதனுடைய எடை 0.5 முதல் 1 கிராம் வரை இருக்கும். இவற்றை 1000 முதல் 1500 மீன் குஞ்சுகளை ஒரு கன மீட்டர் கொள்ளளவு உள்ள தொட்டியில் அடைத்து வளர்க்கலாம். அதற்கான உணவு 40 முதல் 45% புரதம் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். 5% உடல் எடையில் உணவு வழங்க வேண்டும். உணவு தினமும் 3 முதல் 4 முறை கொடுக்க வேண்டும். இது 0.5 1 கிராம் எடை வளர்ந்தவுடன் இவற்றை சில மீன்கள் வெகு வேகமாக வளர்ந்து பெரிய அளவை அடைந்திருக்கும். சில மீன்கள் வளர்ச்சி குறைந்து சிறியதாகவே இருக்கும். அதனால் கிரேடிங் என்ற முறையில் தரம் பிரித்து பெரிய மீன்களை வேற ஒரு தொட்டியிலும் சிறு மீன்களை இன்னொரு தொட்டியிலும் போட்டு வளர்ப்பது நல்லது. அனைத்தையும் ஒன்றாக வளர்க்கும் போது பெரிய மீன்கள் சிறு மீன்களின் வளர்ச்சியை தடுத்து எல்லா உணவுகளையும் உட்கொண்டு விடுவதால் சிறு மீன்களுக்கான உணவு கிடைக்காமல் அவை வளர்ச்சி தடைபடும். இதனால் இந்த தரம் பிரித்தல் செய்வது மிக நன்று. 60 முதல் 90 நாட்கள் முட்டை ஹேட்ச் அவுட் ஆன பிறகு 60லிருந்து 90 நாளுக்கு முன்பருவ மீன் பருவ வளர்ப்பு, முன்முதிர் பருவ மீன் வளர்ப்பு கையாளப்படுகிறது. இதில் மீன்களின் அளவு 5 முதல் 10 கிராம் வரை இருக்க வேண்டும். இவற்றை 50 முதல் 100 மீன்கள் ஒரு கனமீட்டர் தொட்டியில் நிரப்ப வேண்டும். உணவானது 1 முதல் 2 mm அளவுள்ள செயற்கை உணவு வழங்கலாம். புரதம் அளவு 35 முதல் 40% இருக்க வேண்டும். 90 நாட்கள் வளர்ந்த பிறகு இந்த மீன்கள் 10 கிராம் அளவு எடை கொண்டிருக்கும். இந்த மீன்கள் இவற்றிலும் பெரிய மீன்கள் சிறிய மீன்களை தரம் பார்த்து பிரித்து தனித்தனியாக வளர்க்க வேண்டும். இவ்வாறு வளர்க்கும்போது பெரிய மீன்களால் ஏற்படும் பாதிப்பிலிருந்து சிறு மீன்கள் பாதுகாக்கப்படும். அடுத்தது, இந்த மீன்களை முதிர் மீன் வளர்ப்பு, அதாவது 90 நாட்களுக்கு பிறகு அவற்றை குளங்களில் அல்லது நீர்நிலைகளில் ஹாப்பா அல்லது கேஜ் கட்டி அவற்றின் கேஜ்களிலோ அல்லது ஹாப்பாக்களிலோ விட்டு வளர்க்கலாம், அல்லது திறந்தவெளி குளங்களிலும் வளர்க்கலாம். ஒரு ஹெக்டேருக்கு 10,000 மீன்கள் என்ற முறையில் ஸ்டாக் செய்யலாம். அதில் அந்த மீன்களின் அளவானது 10 முதல் 15 கிராம் இருப்பது நல்லது. இந்த மீன்களுக்கு 2 முதல் 4 மில்லிமீட்டர் அளவு கொண்ட செயற்கை உணவு வழங்க வேண்டும். புரதச்சத்தானது 28 முதல் 30% வரை இருக்க வேண்டும். ஒரு நாளுக்கு 2 முதல் 3 முறை உணவு வழங்க வேண்டும். இந்த மீன்கள் இதனால் 6 முதல் 8 மாதங்களில் 10,000 மீன்களானது பல இறப்புகளுக்கு பிறகு கடைசியில் 6 முதல் 8 மாதங்களில் 8,000 மீன் நம்மிடம் இருக்கும். ஒவ்வொரு மீனும் 200 கிராம் வளர்ந்திருந்தாலும் நமக்கு 1600 கிலோ, அதாவது 1.6 டன் நமக்கு மீன் அறுவடை செய்ய நம்மிடம் இருக்கும். 8 மாதங்கள் கழித்து ஒரு கிலோ 300 ரூபாய் என்று கணக்கு போட்டாலும் 1.6 டன்னுக்கு குறைந்தது 4.8 லட்சம் மொத்த வருமானம் கிடைக்கும். இயக்க செலவு ஆகியவற்றை கழித்து பார்த்தாலும் ஒரு 6 மாதங்களில் 3 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புள்ள தொழிலாக இது பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் முட்டைகள் இன்று லார்வே வளர்த்து முதிர் மீன்கள் வளர்த்து அறுவடைக்கு செல்லும் வரை சில நோய் முறைகளும் நோய்களும் ஏற்பட வாய்ப்புண்டு. இந்த நோய் தடுப்பு முறைகளையும் பார்த்து விடலாம். இந்த மீன்கள் எளிதில் ஒட்டுண்ணிகள் மூலம் பாதிக்கப்பட வாய்ப்புண்டு. இந்த ஒட்டுண்ணிகள் ஆர் கேலிகஸ் என்றும் ஆர்குலஸ் என்றும் சில ஒட்டுண்ணிகள் இதனை பாதிக்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. இந்த ஒட்டுண்ணிகளை நீக்க அவற்றை பொட்டாசியம் பெர்மாங்கனேட் எனப்படும் வேதிப்பொருள் கலந்த நீரில் 50 முதல் 100 மில்லிகிராம் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு என்ற அளவில் கலந்து 30 வினாடி முதல் 5 நிமிடம் வரை குளியல் அல்லது அதனை நீந்தி விடலாம். பிறகு அதிலிருந்து எடுத்து நம் சுத்தமான தண்ணீரில் நாம் விடலாம். அதாவது சுத்தமான தண்ணீர் மீன்ஸ் எப்பவும் இருக்கிற தண்ணீரில் நாம் விட்டுடலாம். தீவிர ஒட்டுண்ணி தாக்குதல் நேரங்களில் இமாமெக்டின் பென்சோயேட் என்ற மருந்தை தகுந்த மீன் அறிவியல் நிபுணரின் பரிந்துரையில் பயன்படுத்தலாம். இந்த மருந்து 2 முதல் 3 நாட்கள் உணவில் கலந்து கொடுக்கலாம். பாக்டீரியா தாக்குதல் நேரங்களில் ஆக்சிடெட்ராசைக்ளின் என்ற மருந்தை உணவில் கலந்து 7 முதல் 10 நாட்களுக்கு வழங்கலாம். இதுவும் உணவில் கலந்து வழங்க வேண்டும். இவையும் முக்கிய ஆன்டிபயோட்டிக் என்பதால் இவற்றை மீன் அறிவியல் நிபுணரின் பரிந்துரையிலே வழங்க வேண்டும். இவ்விரு மருந்து பொருள்கள் உணவில் வழங்கப்படும் போது மருந்து நிறுத்திய பின் 14 முதல் 21 நாட்கள் மீன் அறுவடையை தள்ளி போட வேண்டும். ஏனென்றால் இந்த வேதிப்பொருட்கள் மீன்களின் உடலில் இருக்கும். இவற்றை விற்கும் போது சில வேதிப்பொருட்கள் மனித உடலுக்கு செல்வதற்கான வாய்ப்பு உள்ளதால் அவற்றை அறுவடையை 14 21 நாட்கள் தள்ளி போட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தில் செலக்டிவ் பிரீடிங் எனப்படும் தேர்ந்தெடுத்து மீன்களை வளர்த்து அவற்றின் வளர்ச்சி விகிதத்தை அதிகக்கூடிய ஆராய்ச்சிகள் சென்று கொண்டிருக்கின்றன. இவற்றின் மூலம் இயற்கையில் அதன் வாழிடத்தில் ப்ரூட் ஸ்டாக் எனப்படும் முதிர்ந்த மீன்களை கொண்டு வந்து முட்டைகளை உற்பத்தி செய்வதற்கு பதிலாக அந்த ப்ரூட் ஸ்டாக் எனப்படும் முதிர் மீன்களை, இனப்பெருக்கத்துக்கு தேவையான மீன்களை எங்கள் நிறுவனமே வழங்கும் அளவிற்கு 2 தலைமுறை மீன்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அந்த ஆராய்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. விரைவில் இந்த வகை வளர்ச்சி அதிகமான இனப்பெருக்க மீன்கள் விவசாயிகளுக்கு வழங்கும் நிலை உள்ளது. ஸோ விவசாயிகள் இந்த கரிமீனை வளர்த்து அதிக லாபம் பெற வாழ்த்துக்கள்.
என்ன வெண்பா, கரிமீன் வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி DR.B.சிவமணி அவங்க சொன்ன விவரங்கள் உனக்கு இப்போ உபயோகமா இருந்ததா?
ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு மல்லி. ஒரு வாரமா என்ன மீன் வளர்க்கலான்னு யோசிச்சு யோசிச்சு குழப்பத்திலே இருந்தேன். இவர் சொன்ன விவரங்களை கேட்டதுக்கு அப்புறம் கறி மீனையே முயற்சி பண்ணலான்னு ஒரு உத்வேகம் வந்துருச்சு.
பரவாயில்லையே, நல்ல தைரியமான முடிவு தான் எடுத்திருக்க. உனக்கு வேற ஏதோ உதவினா என்ன தயங்காம கேளுன்னா.
கண்டிப்பா மல்லி, நீ இப்ப பண்ண உதவியே பெருசுதான் மல்லி. உனக்கு ரொம்ப நன்றி.
நன்றியெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல ஆகுற வேலைய ஆரம்பி.
ஆரம்பிச்சிட வேண்டியதா.
வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, குடும்பம் ஒசந்தாச்சி. மானாவாரி தோட்ட நிலம் எறவ இறைக்கும் நிலம், நிலத்துக்கு தான் ஏத்தது போல் பயிரிடுங்க, தனிய பயிரிடுங்க. என்ன வித்துங்க தென்னம்புள்ளைங்க, தித்திக்கும் பழ வகைங்க, ஆடு மாடுங்க கோழி முயலுங்க, தீவன புல்லு வகைங்க, பணப்பயிர் வகை பயிர் பயிரிட, மீனு தேனு உற்பத்தியும் தொடங்கிட, ஒன்னா சேர்ந்து வளர்ப்பதுதான் ஒருங்கிணைந்த பண்ணையுமாம். வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி. இரவை நில விவசாயி கரவ மாட்ட வளர்க்கலாம், மானவாரி நிலம் இருந்தா மந்த ஆட்ட வளர்க்கலாம். நீர்பிடிப்பு நிறைஞ்சிருந்தா குளம் வெட்டி மீன் வளர்க்கலாம். நீர்பிடிப்பு நிறைஞ்சிருந்தா குளம் வெட்டி மீன் வளர்க்கலாம். பட்டு நூல் உற்பத்திக்கு பட்டு புழுக்களும் வளர்க்கலாம், பட்டு புழுக்களும் வளர்க்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம். வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி. கொல்லையிலே உடுபயிரா பசுந்தீவனம் பயிரிடலாம், புளிய மரம் வேப்ப மரம், தேக்கு நெல்லி வளர்க்கலாம். எல்லையிலே சப்போட்டாவும் முருங்கை மரமும் வளர்க்கலாம். எல்லையிலே சப்போட்டாவும் முருங்கை மரமும் வளர்க்கலாம். மாமரம் கொய்யா மரம், மாமரம் கொய்யா மரம், சவுக்கு மரங்கள் வளர்க்கலாம். சவுக்கு மரங்கள் வளர்க்கலாம். பருத்தி உளுந்து வாழையும் தான் பக்குவமாக பயிரிடலாம். நிலக்கடலை மக்காச்சோளம் பட்டாம் பயிரும் விதைக்கலாம். உருளை கிழங்கு வகை சூரியகாந்தியம் விதைக்கலாம். உருளை கிழங்கு வகை சூரியகாந்தியம் விதைக்கலாம். கம்பு பயிர் நடவு செய்து, கம்பு பயிர் நடவு செய்து கட்டுக்கட்டா பணம் பெருக்கலாம். கட்டுக்கட்டா பணம் பெருக்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம். வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி.
வேளாண் திட்டங்கள்.
இந்தியாவில் விவசாயிகளுக்கான காப்பீட்டு திட்டங்கள். விவசாயிகளின் நலனுக்காக அரசாங்கத்தால் 4 காப்பீட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. அவை பிரதம மந்திரி ஃபசல் பீமா யோஜனா, வானிலை சார்ந்த பயிர் காப்பீட்டு திட்டம், தென்னை மர காப்பீட்டு திட்டம், ஒருங்கிணைந்த தொகுப்பு காப்பீட்டு திட்டம் ஆகியவை ஆகும். பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் அரசால் அறிவிக்கப்பட்ட உணவு பயிர்கள், எண்ணெய் வித்துக்கள் மற்றும் வருடாந்திர தோட்டக்கலை வணிக பயிர்களுக்கு காப்பீடு வழங்கப்படுகிறது. காரிஃப் பருவத்தில் 2%, ராபி பருவத்தில் 1.5%, வணிக தோட்டக்கலை பயிர்களுக்கு 5% என அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரே மாதிரியான அதிகபட்ச சந்தா நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உண்மையான சந்தாவிற்கும் விவசாயிகள் செலுத்த வேண்டிய காப்பீட்டு விகிதத்திற்கும் இடையிலான வித்தியாசத்தை மத்திய அரசும் மாநில அரசும் சமமாக பகிர்ந்து கொள்கின்றன. பாதகமான வானிலையின் காரணமாக விதைப்பு செய்யப்படாவிட்டால் தடுக்கப்பட்ட விதைப்பு அபாயத்திற்கு காப்பீட்டுத் தொகையில் 25% வரை இழப்பீடு வழங்கப்படும். அறிவிக்கப்பட்ட பயிர்களின் உத்தரவாத மகசூலை விட பயிர் மகசூல் குறைவாக இருக்கும் பொழுது மகசூல் பற்றாக்குறைக்கு சமமான கோரிக்கை தொகை அனைத்து காப்பீடு செய்யப்பட்ட விவசாயிகளுக்கும் வழங்கப்படும். பருவத்தின் நடுப்பகுதியில் 50% பயிர் இழப்பு ஏற்பட்டால், முன்கூட்டியே பணம் செலுத்தப்பட்டால் சாத்தியமான கோரிக்கைகளில் 25% வரை உடனடி நிவாரணமாக வழங்கப்படும். வெள்ளம், ஆலங்கட்டி மழை மற்றும் நிலச்சரிவு காரணமாக ஏற்படும் இழப்புகள் தனிப்பட்ட பண்ணை அளவில் மதிப்பிடப்படுகிறது. நாடு முழுவதும் சூறாவளி, மழை மற்றும் பருவம் தவறிய மழை போன்றவற்றின் காரணமாக 14 நாட்கள் வரை வயலில் அறுவடை செய்யப்பட்ட பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதத்திற்கான அறுவடைக்கு பிந்தைய இழப்பு மதிப்பீடு செய்யப்படுகிறது. பயிர் அறுவடை பரிசோதனைக்கு துணையாக தொலை உணர்வு தொழில்நுட்பம் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்துவதன் மூலம் கோரிக்கைகள் விரைவாக தீர்த்து வைக்கப்படுகிறது. வானிலை சார்ந்த பயிர் காப்பீட்டு திட்டமானது மழை பொழிவு, வெப்பநிலை, ஈரப்பதம், காற்றின் வேகம் போன்றவற்றின் வேறுபாட்டால் ஏற்படும் பயிர் இழப்புகளுக்கு காப்பீடு அளிக்கிறது. ஒரு விவசாயி நல்ல பயிர் மகசூல் பெறுவதற்கான முயற்சிகள் எடுத்தாலும் வானிலை காரணிகளால் ஏற்படும் பயிர் உற்பத்தி பாதிப்பு மற்றும் பயிர் மகசூல் குறைவு போன்றவற்றிற்கு இழப்பீடு வழங்கும் வகையில் இத்திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இயற்கை பேரிடர்கள், காலநிலை அபாயங்கள், பூச்சிகள், நோய்கள் மற்றும் பிற ஆபத்துகளுக்கு எதிராக தென்னை மரங்களை காப்பீடு செய்யும் நோக்கத்துடன் இந்திய அரசின் வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்தின் தென்னை மேம்பாட்டு வாரியத்தால் தென்னை மர காப்பீட்டு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் நெட்டை, குட்டை, ஒட்டு ரகம் என அனைத்து வகையான தென்னை மரத்திற்கும் காப்பீடு பெறலாம். இந்த திட்டத்தில் சேர குறைந்தபட்சம் பலன் தரக்கூடிய 5 மரங்களாவது சாகுபடி செய்திருக்க வேண்டும். குட்டை மற்றும் ஒட்டுரக தென்னை மரங்களை 4 முதல் 60 ஆண்டுகள் வரையிலும், நெட்டை மரங்களை 7 முதல் 60 ஆண்டுகள் வரையிலும் காப்பீடு செய்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு அருகில் உள்ள வேளாண்மை வட்டார விரிவாக்க மையத்தை அணுகவும். ஒருங்கிணைந்த தொகுப்பு காப்பீட்டு திட்டமானது விவசாய நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய விவசாயிகளுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் மூலம் உணவு பாதுகாப்பு, பயிர் பல்வகைப்படுத்துதல், விவசாயத்துறையின் வளர்ச்சி மற்றும் போட்டித்தன்மையை மேம்படுத்துதல் ஆகியவற்றை உறுதி செய்வதோடு விவசாயிகளை நிதி அபாயங்களிலிருந்து பாதுகாப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் நிலத்தின் மீதான அவர்களது உரிமையின் அடிப்படையில் பயிர் காப்பீட்டை அரசாங்கம் வழங்குகிறது. ஒருங்கிணைந்த தொகுப்பு காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பயிர் காப்பீடு, தனிநபர் விபத்து காப்பீடு, கட்டிடம் மற்றும் உள்ளடக்க காப்பீடு, விவசாய பம்ப்செட் காப்பீடு, விவசாய டிராக்டர்கள் காப்பீடு, மாணவர்கள் பாதுகாப்பு காப்பீடு மற்றும் ஆயுள் காப்பீடு போன்றவை உள்ளடக்கப்பட்டுள்ளன.
பிரதம மந்திரி ஃபசல் பீமா திட்டம் அல்லது வானிலை சார்ந்த பயிர் காப்பீட்டு திட்டம் ஆகியவற்றில் தகுதியுடைய 18 வயது முதல் 70 வயது வரையிலான அனைத்து விவசாயிகளும் ஒருங்கிணைந்த தொகுப்பு காப்பீட்டு திட்டத்திற்கு தகுதியானவர்கள்.
உரமும் பயிரும் ஒருங்கே இணைந்தால் வளரும் வேளாண்மை. உயர்ந்த மகசூல் காண்பதுதானே சிறந்த மேலாண்மை. உரமும் பயிரும் ஒருங்கே இணைந்தால் வளரும் வேளாண்மை. உயர்ந்த மகசூல் காண்பதுதானே சிறந்த மேலாண்மை.
சத்தில்லாமல் போனால் எந்த பயிரும் வளராது. சரிவிகிதத்தில் அதனை தந்தால் விளைச்சல் குறையாது. சத்தில்லாமல் போனால் எந்த பயிரும் வளராது. சரிவிகிதத்தில் அதனை தந்தால் விளைச்சல் குறையாது.
உரமும் பயிரும் ஒருங்கே இணைந்தால் வளரும் வேளாண்மை. உயர்ந்த மகசூல் காண்பதுதானே சிறந்த மேலாண்மை.
யானைகளுக்கு தும்பிக்கை தான் பலத்தை தருகிறது. மனிதர்களுக்கு நம்பிக்கை தான் துணிவை தருகிறது. யானைகளுக்கு தும்பிக்கை தான் பலத்தை தருகிறது. மனிதர்களுக்கு நம்பிக்கை தான் துணிவை தருகிறது.
வேரில் வீழ்ந்த உரம் தான் மேலே பயிராய் வளர்கிறது. வேறொரு நாளில் அதுதான் நல்ல அறுவடையாகிறது. வேரில் வீழ்ந்த உரம் தான் மேலே பயிராய் வளர்கிறது. வேறொரு நாளில் அதுதான் நல்ல அறுவடையாகிறது. உரமும் பயிரும் ஒருங்கே இணைந்தால் வளரும் வேளாண்மை. உயர்ந்த மகசூல் காண்பதுதானே சிறந்த மேலாண்மை.
பயணம் போகின்றோம், பசுமை நிறைந்த வயல்கள் காண பாடுபடுகின்றோம். பசியில்லாத உலகம் நோக்கி பயணம் போகின்றோம். பசுமை நிறைந்த வயல்கள் காண பாடுபடுகின்றோம்.
ஏரின் பின்னால் உலகம் என்று குரலே சொல்கிறது. எதிர்கால வெளிச்சம் இன்றே வானில் தெரிகிறது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.